வணக்கங்க. இது மாதிரி நான் நாகனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன், சின்னசாமி. நான் ஒரு பாவக்காய் விவசாயம் பண்ணுற ஒரு விவசாய தொழில் விவசாயக்காரன், விவசாய தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன். பாவக்காயில் ஒரு அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் அதோட செடியை வளர்த்திட்டுமா நல்லா இருக்குது. பாவக்காய் பராமரிக்கிறது எப்படி? இப்போது ஃபஸ்ட்டு எல்லாம் நம்ம செஞ்சுருக்கும் போது, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ செஞ்சுருக்கும் போதெல்லாம் பாவக்காய் விதை வாங்கிட்டு வந்து அதை தயிரில் ஊற வச்சு, அதை ஊற வச்சு, இதை ஊற வச்சு நம்ம டைரெக்டாக நெட்டு இருந்தோம். அதில் நாற்று 10 விதை முளைச்சிச்சுனாக்கா 20 விதை முளைக்காது போயிடும். இப்போ அதெல்லாம் விட்டுட்டோம். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ நாற்றை விதையை வாங்கிட்டு வந்து பண்ணையில் கொடுத்து அதை கொண்டு வந்து நம்ம பண்ணை மூலியமாக போட்டு அதை கொண்டு வந்து நடுறதுனால இப்போ ஒரு நாற்று கூட போக்கு போகாமல் நல்லா வருது. காய் நடவு பண்ண பின்னாடி அதுக்கு என்னென்ன செய்யணுன்ட்டு அதோட அர்த்தமெல்லாம் நான் இப்போ எல்லாம் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். செடி நட்டு 25 நாளில் எப்படி கண்டினியூ 2 மருந்து அடிக்கணும். அதில் 2 மருந்து அடிச்சிங்களா என்ன எதனால வருதுன்னா அந்த வைரஸ்ன்ற பேருக்கு அது வராது. இப்போ நீங்கள் எந்த மருந்து அடிக்கலான்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த டைமில் ஈ மருந்துன்ற வெள்ளை ஈன்னு இப்போ மருந்து கடையில் போய் கேளுங்க. அந்த வெள்ளை பூச்சி மருந்து நீங்கள் அதில் கண்டினியூவாக நீங்கள் சேர்த்து மருந்து அடிக்கணும். வெள்ளை பூச்சி மருந்து எதுக்குன்னு கேட்டிங்களாக்க, அந்த வெள்ளை பூச்சியில் அந்த செடியோட ஜாரமெல்லாம் இழுத்துருச்சுன்னா செடி முருடு வரும். அதுக்காக தான் அந்த நான் வெள்ளைப்பூச்சி மருந்து உங்களை அடிக்க சொல்கிறேன். நல்லா காய இருக்கிறதுக்கு ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஏக்கராவுக்கு 2லேருந்து 3 வரலையும் காய் அறுக்கலாங்க. ஒரு கிலோ காய் 20 ரூபாங்க. ஒரு டன்னு காய் 20,000ங்க. இதுங்க குறைஞ்சபட்சங்க. அதிகபட்சமான ரேட்டுங்க இன்னைக்கு நான் போட்டு வந்தேங்க 50 ரூபா காய்ங்க. செடியில் எந்தன பிரச்சனை இருந்தால் இந்த லிங்க்குக்கு இந்த தகவலை தெரிவிக்கலாம். எங்கள் அக்ரி உனக்கு தெளிவிக்குவார். நான் ராயக்கோட்டை MS Maruti கடையில் மருந்து வாங்குறேன். நன்றிங்க.